Hi ரேஷ்மாக்கா, love you. Hi hi all. யாரு? பர்வேஷு, ஹாய் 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 எல்லாருக்கும் ஹாய். எஸ், சாப்பிட்டேன். இன்ஃபேக்ட் ஜிம் போனேன். ஒர்க் அவுட் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு ஷூட் இல்லை, நாளைக்கு மார்னிங் ஷூட் இருக்கு. ஒரே செகண்ட் மா, கொஞ்சம் வால்யூம் கம்மிச்சு. ஹாய் இசக்கியா அக்கா, பார்க்குறீங்களா? Happy happy super. Hi, நான் நல்லா இருக்கேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? After long time. Parvesh, என்னடா உன்னோட பேஜ்லேருந்து வரியா? Jitender hi. Ajith hi. Dance பண்ணுறது இல்லையா? டான்ஸ் பண்ணணும், எங்கே டைமே இல்லை. அக்கா ரேஷ்மா அக்கா, லவ் யூக்கா, லவ் யூக்கா, தேங்க்ஸ்க்கா. நல்லா இருக்காங்க பர்வேஷ். நீ தனியாக வந்து கேளுடா தம்பி. So yes, hi hi Vignesh, hi Vignesh bro, hi bro சொன்னா என்னன்னு தெரில. சண்முகம் தங்கச்சிக்கு ஹாயா, வணக்கம் அண்ணே, அண்ணே வணக்கம்னே. Thank you thank you all. ஏதாவது கொஸ்டின்ஸ் கேளுங்க. ஆ வந்துருச்சுல்ல இங்கே பேர். அக்கா முத்துப்பாண்டி ரோலில் சத்யா அண்ணா வரணும் அக்கா, ஜீ தமிழில் சொல்லுங்க. சூப்பர்ல. ஹாய் அக்கா, உங்களுடைய பெரிய fan. Thank you. Murthy hi. Real name சொல்லுங்களா? என் ரியல் நேம் தான் இது. Hi hi. Dance பண்ணணும். டிமோன் ஹாய்டா. டான்ஸ் பண்ணணும், எங்கே எனக்கு சுத்தமாக டைம் இல்லை. நானுமே ரொம்ப டான்ஸ் பண்ணுறதை மிஸ் பண்ணுறேன். எனக்கு தெரியும் எல்லாருமே என் டான்ஸ் ரீல்ஸ் ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க, நிறைய பேர் சொன்னீங்க. கண்டிப்பாக நான் பண்ணுறேன். ரீல்ஸ் ஆக்சுவலி பிளான் பண்ணிகிட்ருக்கேன், கண்டிப்பாக பண்ணுறேன். ஓகே, கண்டிப்பாக எல் அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு ரெண்டு டான்ஸாவது நான் போட்டுடுறேன். ஓகேவா? Okay done.
Thank you, thank you all, thank you. ஏதாவது கொஸ்டின்ஸ் கேளுங்க. சும்மா ஒரு குவிக் லைவ் தான். ஸோ டக் டக்குன்னு கேட்டிங்கன்னா டக் டக்குன்னு பதில் சொல்லிட்டு சீக்கிரமாக போய் தூங்கிடுவேன். டைம் என்ன ஆல்மோஸ்ட் டென் ஃபார்ட்டி சிக்ஸ், லெவன்குள்ளேயாவது திரும்பி தூங்கிடணும். ஒல்லி ஒல்லி இடுப்பே dance super, thank you. New Muthupandi pair செம, thank you. புது டேலண்ட்ஸை கண்டிப்பாக நம்ம வந்து என்ன சொல்கிறது ஆதரிக்கணும். அப்படி வளர்த்து விடுறது தான் நம்ம தமிழ்நாடு, நம்மளுடைய கொள்கை, நம்மளுடைய மரபு, அந்த மாதிரி என்னென்னமோ அந்த தமிழ் வார்த்தையெல்லாம் போட்டுக்கோங்க, அதெல்லாமே நம்ம தான். நீங்கள் விஜய் ஃபேனா? ஆமாம், தளபதியோட பெரிய வெறி நான் தான். எஸ், அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லுங்க எனக்கு. ஓ, நான் நினச்சி நீங்கள் எனக்கு சொல்கிறீங்கன்னு. But anyway, happy birthday, advance happy birthday. Dance ஷோவில் உங்களை எப்போ பார்க்கலாம்? என்ன டான்ஸ் ஷோவில் இனிமேல் பார்க்கணுமா? நான் ஆல்மோஸ்ட் பத்து பத்து ரியாலிட்டி ஷோக்கு மேலே பண்ணிட்டேன். ஆனால் இன்னும் என் டான்ஸ் பிடிச்சிதான் நீங்கள் கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியும். பட் என்ன பண்ணுறது, வருங்கால இனி வர சந்ததிகளுக்கும் கொஞ்சம் நம்ம வழி விடணும்ல. சும்மா கெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அப்படி இப்படின்னு ஏதாவது கூப்பிட்டா வரலாம். த்ரூ அவுட்டாக இனி ஆடுறதுக்கு இனி அப்படி ஆடினா அது வர டேலண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து இதுவாகிடும்ல. ஸோ அதனால மேபி சாம்பியன்ஸ் அப்படி இப்படின்னு ஏதாவது ஷோ வச்சு ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காக ஜெயிச்சவங்க தோத்தவங்க அப்படி இப்படின்னு போட்டு ஒரு ஷோ ஒன்று போட்டாங்கன்னா அதில் ஆடுறோன்னா அதில் ஒரு இது இருக்குது. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணணும், இந்த ஒரு விஷயத்தை மட்டும் வைரலாக்கி எல்லா சேனல்லையும் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அவங்க இந்த மாதிரி ஒரு ஷோ யோசிக்கணும். யோசிச்சா நான் அதில் வந்து ஆடுறேன். Okay, thank you, thank you, thank you, thank you, thank you. என்ன சாப்பிட்டேன்னா நான் இன்னைக்கு சேமியா உப்புமா சாப்பிட்டேன். நியூ முத்துப்பாண்டி அண்ணாக்கு கங்க்ராச்சுலேஷன், thank you. அவரை நல்லா பண்ணுறாங்க. முத்துப்பாண்டி கேரக்டரில் சத்யா அண்ணா தான் சூப்பர் பர்ஃபார்மன்ஸ். ஓகே, இதுவும் ஆதரிக்கப்படுகிறது. Thank you, thank you, thank you. நிறைய பேர் என்னோட ஃபேன்ஸாக அனுப்புறீங்க, ரொம்ப ரொம்ப thank you. Happy பர்த்டேலாம் அனுப்புறீங்க, thank you so much. Okay, thank you எல்லாருக்கும் thank you. Rashmika Mandanna underscore fan five forty six, hello, thank you. பேர் சொல்லிட்டேன், ஓகேவா? அக்கா, உங்களுக்கு பிடிச்ச ஹீரோயின் யாரு? எனக்கு பிடிச்ச ஹீரோயின் அப்படின்லாம் யாரும் கிடையாது. பட்டு லைக் ஆக்டிங் அதெல்லாம் பார்த்து அந்த ஒரு ஒரு மூவியில் அந்த ஒரு ஒரு கேரக்டர்ஸ் அந்த மாதிரி பண்ணுறவங்கள ரொம்ப பிடிக்கும். பட்டு எனக்கு ஜோதிகா மேம் ரொம்ப பிடிக்கும்.
மேம் மூவி ஆக்டிங் பண்ணுறீங்களா? மூவியில் இப்போ ஆக்டிங் பண்ணலை, because எனக்கு சீரியலே கரெக்டாக இருக்குது. ஸோ மூவிக்கு டைம் கொடுக்கணுன்னா நான் வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் சாக்ரிஃபைசஸ்லாம் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குல்ல. ஸோ இப்போதைக்கு இல்லை, பட் வேறு வேறு பிளாட்ஃபார்ம்ஸில் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அண்ட் ப்ராஜெக்ட்ஸும் போயிட்டு இருக்குது. அது அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். ஸோ அதான். ஹாய் ஐஷு, எனக்கு எப்போ மேரேஜா? எதுக்கு ப்ரோ? சந்தோஷமா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? சினிமால எப்போ வருவீங்க? நீங்க எல்லாரும் பண் ஆதரிக்கிறதுல தான் இருக்கு. இப்பெல்லாம் என்ன சொல்றது, ஃபேமஸான நல்லா என்ன சொல்றது, இன்ஸ்டாகிராம்லயோ இல்லை அந்த மாதிரி இதெல்லாமே வந்து பண்ணாதான் என்னது லைக் அந்த மாதிரி ஃபேமஸ் ஆனாதான் இப்போல்லாம் எடுக்கிறாங்க. என்ன பண்றது, இப்போ அப்படி ஆகி போச்சு. ஸோ அதனால நீங்கள் எல்லாரும் என்னை இன்னும் ஃபேமஸ் ஆக்கி விடுங்க, என் டேலண்ட்டை இன்னும் கொஞ்சம் நல்லா ஆதரிச்சு விடுங்க. நான் அப்படியே இப்படி பிடிச்சி இப்படி கொசு இப்படி தூக்கி போட்டேன். அதான் மூவிஸ்க்கு போகிற ஐடியாலாம் இருக்குது, ஆனால் கூப்பிட மாட்டேங்கிறாங்க. நல்ல கேரக்டர்லாம் வந்து மிஸ் ஆகுது, என்ன பண்ணுறது, சில சில காரியங்களால. ஓகே ஓகே, வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் ஏதாவது இருக்குதா? நிறைய பேர் எங் எனக்கு வந்து லைக் புது முத்துப்பாண்டி மாறினதில் நிறைய மிக்சட் காமெண்ட்ஸ்லாம் இருந்தது. நான் ஆக்சுவலி ரொம்ப பயந்துட்டு இருந்தேன், எல்லாரும் புதுசாக வரவங்களை எப்படி நீங்கள் வந்து இது பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, லைக் எப்படி அக்செப்ட் பண்ணிக்க போகிறீங்கன்னு. பட்டு எல்லாரும் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி ஒரு பெரிய ஒரு ட்ரெண்டு, ஒரு முத்துப்பாண்டினா இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரெண்டை செட் பண்ணிட்டு சத்யாண்ணா போயிட்டாரு. பட் சத்யாண்ணா அவரோட லைஃப்காக ஏதோ பண்ணணும்னு சொல்லி இப்போ அங்கே பிக் பாஸ் போயிருக்காங்க. அங்கேயே நிறைய மிக்சட் கமெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. பட் டேலண்ட்டை ஆதரிக்கிறது தான் நம்மளுடைய வேலை. எல்லாரையுமே வந்து இப்போ சத்யானாதும் எந்தும் நிறைய எடிட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, எனக்கு தெரியும். ஆமாக்கா, சத்யா அண்ணா தான் எனக்கு.